வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. மிதிகம லாசா ஆகிய வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் கொலைக்கு பின்னர் அரசியல்வாதிகள் தமக்கு தமக்குரிய பாதுகாப்புக்கும் தற்பாதுகாப்புக்கும் முண்டியடித்துக் கொள்வது தெரிகிறது. இதனால் ஸ்ரீலங்கா காவல்துறை தற்போது திடீரென ஒரு விழி பிதுங்கலுக்கு உள்ளாக்கப்படுகின்றது. இதனையடுத்து யாராருக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டது என்ற விடயத்தை AKDRின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நாட்டு மக்களுக்கு பகிரங்கப்படுத்துகின்றார். அந்த வகையில் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியனுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக அறிவிக்கப்பட்டதை அடுத்து அவரின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும், அதேபோல ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய சஜித் அணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானவுக்கும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறியதை அடுத்து அவருக்கும் பாதுகாப்பு வழங்கப்பட்டதாகவும் AKDRின் அமைச்சர் கூறினார். கடந்த வாரம் சுட்டுக் கொல்லப்பட்ட வெலிகம பிரதேச சபையின் தலைவரும் தனக்கு ஏற்கனவே காவல்துறையிடம் பாதுகாப்பு கோரி ஸ்ரீலங்கா காவல்துறை மாதிபருக்கு ஒரு கடிதத்தை அனுப்பிய பின்னணியில் அவருக்கு அவ்வாறான பாதுகாப்பு வழங்கப்படாத நிலையில் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இது ஸ்ரீலங்கா காவல்துறை மீது ஒரு சுட்டு விரலை நீட்ட வைத்தது. ஆனால் லாசாவுக்கு பாதுகாப்பு வழங்குவது குறித்து தாம் ஆய்வுகளை நடத்தியது போதே அவர் கொல்லப்பட்டதாக கூறி சமாளிக்கின்றது அரசாங்க தரப்பு. இந்த நிலையில்தான் யார் யாருக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற விடயத்தில் அரசாங்கத்திடமிருந்து ஒரு முணுமுணுப்பு வருகிறது. அரசாங்கத்தை பொறுத்தவரை தற்போது உள்ள பல அரசியல்வாதிகளுக்கு பாதாள உலகு மற்றும் போதைப்பொருள் சாம்ராஜ்யத்துடன் தொடர்பு உள்ளதால் அவர்களெல்லாம் அச்சப்பட்டு பாதுகாப்பை கோரினால் அவ்வாறானவர்களுக்கு, அதாவது பாதுகாப்பு தேவையற்ற வகையில் ஏற்கனவே பாதாள உலகுடன் தொடர்பு கொண்டவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு வழங்க முடியுமா என அரசாங்கம் ஒரு தர்க்க ரீதியான வினாவை எழுப்பிக் கொள்கிறது. இதனால் தான் பொதுமக்கள் தமக்குரிய அரசியல் பிரதிநிதிகளை தெரிவு செய்யும் போது சிறந்த ஒருவரை, அதாவது மாபியா மற்றும் பாதாள உலக லிங்க் இல்லாத ஒருவரை தெரிவு செய்ய வேண்டும் என அரசாங்கம் தற்போது முணுமுணுத்துக் கொள்கிறது. அரசாங்கத்தை பொறுத்தவரை தற்போது பாதுகாப்பை பெற்று வரும் ஐக்கிய மக்கள் சக்தியின், அதாவது சஜித் அணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவுக்கு அரசியல் ரீதியான அச்சுறுத்தல்கள் ஏதும் இல்லை எனவும், மாறாக அவருக்கு அவரது முன்னைய பாதாள உலக தொடர்புகள் காரணமாகத்தான் தற்போது அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும், ஆயினும் அவர் அரசியல்வாதியாக அரிதாரம் போட்டிருப்பதால் வேறு வழியின்றி இப்போது அவருக்கும் பாதுகாப்பை வழங்க வேண்டி வருவதாக அரசாங்கம் விசனப்பட்டுக் கொள்கின்றது. ஆயினும் என்ன செய்வது, ஸ்ரீலங்காவின் நடைமுறையின்படி அரசியல்வாதிகளாக இருப்பவர்கள் பாதுகாப்பை கோரினால் அதை அரசாங்கம் தான் வழங்கிக் கொள்ள வேண்டும். அவ்வாறான அரசியல்வாதிகளுக்கு பின்னால் பாதாள உலக தொடர்புகள் இருந்தாலும் இவ்வாறெல்லாம் பாதுகாப்பை வழங்க வேண்டி வருகின்றதே என அரசாங்கம் திடீர் துக்கிப்பு நிலைக்கு செல்கின்றது. மிதிகம லாசாவின் கொலைக்கு பின்னர் சஜித் அணியில் உள்ள பல முகங்களுக்கும் பாதாளங்களுடன் தொடர்புகள் உள்ளதான விடயத்தை தற்போது ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகமாக உரத்து சொல்ல முனைவதை அவதானிக்க முடிகின்றது. தற்போது இடம்பெற்று வரும் பரவலான கைது நடவடிக்கைகளில் ஒரு புதிய போக்கு தென்படுகின்றது. முன்னரெல்லாம் இவ்வாறான கைதுகள் இடம்பெற்றால், அதாவது பாதாள உலகம் மற்றும் போதைப் பொருள் தொடர்பான கைதுகள் இடம்பெற்றால் அதனை சிஐடியினர் தான் கையாள்வது வழக்கம். ஆனால் இப்போதெல்லாம் இவ்வாறான கைதுகள் இடம்பெற்ற உடனேயே கைதாகும் முகங்கள் சிஐடியிடமிருந்து உடனடியாகவே நிதி குற்ற புலனாய்வு பிரிவுக்கு கைமாற்றப்படுகின்றார்கள். அங்குதான் அவர்கள் மீதான கராரான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. ஏன் இந்த நடைமுறை மாற்றம் இடம்பெற்றது? அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் நிதி குற்ற புலனாய்வு பிரிவினர் இவர்களை விசாரணை செய்தால்தான் அவ்வாறாக விசாரணை செய்பவர்களிடம் சிக்கும் சட்டவிரோத சொத்துக்களை அரசாங்க திரைசேரிக்கு சேர்த்து விடலாம், அதன் மூலமாக அரசாங்கத்திற்கு நிதியை திரட்டி விடலாம் என்ற ஒரு வியூகம் இருப்பதால் இப்போதெல்லாம் சிஐடியினரை விட நிதி குற்ற புலனாய்வு பிரிவினர் தான் பாதாள உலக முகங்களையும் போதைப் பொருள் சந்தேக நபர்களையும் விசாரணை செய்து அவர்களிடமிருந்து சொத்துக்களை பறிமுதல் செய்ய தீவிரம் காட்டுகின்றது. இந்த இலக்கு தெற்கில் மட்டுமல்ல வடக்கிலும் பிரயோகிக்கப்படுவது தெரிகின்றது. அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் அண்மையில் கைதான 11 பேர் மீதும் அவர்களின் சொத்துக்கள் மீதும் தற்போது ஸ்ரீலங்கா சிஐடியினர் கண் வைத்துள்ளனர். இந்த சொத்துக்களை பறிக்கும் வகையில்தான் அவர்கள் மீதான விசாரணைகளின் போக்கும் தெரிகின்றது. போதைப் பொருள் வணிகம் மூலமாகவும் வெளிநாட்டில் உள்ள சில சூத்திரதாரிகள் மூலம் தூண்டுதலுக்கு உள்ளாக்கப்பட்டு அவர்களிடமிருந்து பணம் பெற்று உள்ளூரில் தாதா வேலை பார்ப்பவர்களுக்கும் அதன் மூலமான வன்முறைகளை செய்பவர்களுக்கும் சட்டவிரோத சொத்து குவிப்பு மற்றும் நிதி மூலம் திரட்டிய பணத்தை மீட்டர் வட்டி எனப்படும் வட்டிக்கு விடுபவர்களுக்கும் இப்போது குறிவைக்கப்படுகின்றது. யாழில் திடீர் பணக்காரர்களாக மாறியவர்கள் மீது இப்போது சிஐடியினர் கண் வைத்துள்ளனர். அந்த வகையில் முதற்கட்டமாக 11 பேருக்கு வளையம் கட்டப்பட்டுள்ளது. இவ்வாறாக வளையம் கட்டப்பட்ட 11 பேரும் சொகுசு வாகனங்களை வைத்திருப்பதாகவும் ஆடம்பர விடுதிகளை இயக்கி வருவதாகவும் இறால் பண்ணைகள் மற்றும் உள்ளூரிலும் வெளியூரிலும் பல்பொருள் அங்காடிகளை கொண்டிருப்பதாகவும் ஸ்ரீலங்கா சிஐடியினர் தமது குற்ற புலனாய்வு மூலம் தெரிவித்துக் கொள்கின்றார்கள்.
இந்த 11 பேருக்கும் சட்டவிரோத சொத்துக்களுக்கும் இடையிலான தொடர்புகள் நிரூபிக்கப்பட்டால் அவர்களின் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் என்ற செய்தியும் சிஐடியினரிடமிருந்து வந்திருப்பதால் வடக்கில் திடீர் பணக்காரர்களுக்கு, குறிப்பாக வருமானம் ஏதுமற்ற வகையில் சொத்துக்களை குவித்திருக்கும் முகங்களுக்கு, அது அரசியல் தொடர்புள்ள முகங்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் சற்று கலக்கம் ஏற்படுவதாக தெரிகின்றது.
இலங்கை தீவை பொறுத்தவரை அதன் வானிலை அவதானத்தில் மோந்தா என்ற ஒரு புயல் குறியீடு ஓரளவுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி கொண்டாலும் தென்கிழக்கு வங்கக்கடற் பிராந்தியத்தில் உருவாகிய இந்த தாழ்வு மண்டலம் நாளை புயலாக மாறிக்கொண்டாலும் தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போனது போல இலங்கை தீவுக்கு இந்த புயலால் பெரும் அச்சுறுத்தல் இல்லை எனவே தெரிகிறது. எனினும் காங்கேசன்துறையிலிருந்து பொத்துவில் வரையான கடற்பரப்புக்கு முன்னெச்சரிக்கைகள் விடப்பட்டுள்ளன. இலங்கை தீவை பொறுத்தவரை அந்த தீவிலிருந்து வரும் செய்திகளில் இவ்வாறான மோந்தா புயல் குறித்த செய்திகள் இருந்தாலும் முன்னணி செய்திகள் என்னவோ மாபியா மற்றும் போதை குழுக்கள் தொடர்பான செய்திகளாகவே உள்ளன. அந்த அளவுக்கு தினசரி பரபரப்பாக இந்த சாம்ராஜ்யங்களின் செய்திகள் வருகின்றன. நேற்று கூட கட்டுநாயக்கா விமான நிலையம் ஊடாக இலங்கைக்குள் ஹெரோயின் போதைப் பொருளை கடத்த முயன்றதான குற்றச்சாட்டில் 39 வயதான இந்திய குடிமகன் ஒருவர் கைது செய்யப்பட்டார். நேற்று மாலை கோலாலம்பூரிலிருந்து புறப்பட்ட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் பயணித்த இந்த பயணியின் பயண பொதிக்குள் சூட்சுமமான முறையில் 2 கிலோவுக்கும் மேற்பட்ட ஹெரோயின் கண்டுபிடிக்கப்பட்டது. இலங்கை தீவில் போதைப்பொருள் வேட்டை இடம்பெறுவது தெரிந்தும் துணிகரமாக தொடர்ந்தும் வெளிநாடுகளிலிருந்து போதைப் பொருள் வணிகர்கள் இலங்கை தீவுக்குள் தமது சரக்குகளை நுட்பமாக கொண்டு செல்ல தலைப்படுவது இந்த செய்தியின் மூலம் ஆதாரப்படுகின்றது. இதற்கிடையே வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் கொலை தொடர்பாக நேற்று கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்தும் புதிய புதிய செய்தி பரபரப்புகள் வருகின்றன. மிதிகம லாசா என்ற பெயருடைய sajithpremadasa அணி அரசியல்வாதியான இவரது கடந்த காலம் பாதாள உலகுடன் தொடர்புடையதாக அரசாங்கம் குற்றம் சாட்டிக் கொண்டாலும் நேற்று மிதிகம லாசாவின் இறுதிச் சடங்கு இடம்பெற்ற போது எதிர்க்கட்சி தலைவர் sajithpremadasa அங்கு பிரசன்னப்பட்டு லாசாவின் கொலை இலங்கையின் ஜனநாயகத்துக்கு ஒரு கொடிய அடி என பதறிக்கொண்டார். அத்துடன் இலங்கை குடிமக்கள் அமைதியாக வாழ முடியாத வகையில் தற்போது அந்த தீவில் ஒரு வன்முறை கலாச்சாரம் உருவாகி வருவதாகவும் அவர் கவலைப்பட்டார். இன்றைக்கு 45 வருடங்களுக்கு முன்னர் அவரது தந்தையான ரணசிங்க பிரேமதாசவும் பங்காளியாக இருந்த JR ஜெயவர்தனாவின் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் தனது வன்முறை கலாச்சாரத்தை ஈழத்தமிழர்கள் மீது கட்டவிழ்த்து விட்ட அந்த கொடிய சுழியின் தாக்கமே இன்றும் ஏதோ ஒரு வகையில் இலங்கையில் வன்முறை கலாச்சாரத்துக்குரிய காரணியாக இருப்பதை சஜித் பிரேமதாசாவும் ஒரு அரசியல்வாதியாக நிச்சயமாகவே அறிந்திருக்கவே வேண்டும். இதற்கிடையே தனக்கு துபாயிலிருந்து கிட்டிய அறிவுறுத்தலின் அடிப்படையில் தான் மிதிகம லாசாவை போட்டு தள்ளியதாக நேற்று கைதான சந்தேக நபர் பரபரப்பான வாக்குமூலம் ஒன்றை வழங்கியிருக்கின்றார்.
கொழும்பின் புறநகரான மகரகம நாவின்ன பகுதியில் அதிரடியாக தூக்கப்பட்ட இவர் லாசாவை கொல்லும்படி தனக்கு துபாயில் உள்ள பாதாள உலக கிங்பின் ஒருவரே உத்தரவு வழங்கியதாக சொல்வது காணொளிகளில் தெரிகின்றது. ஆனால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட சிறிது நேரத்திலேயே இவ்வாறான ஒரு பரபரப்பு தகவலை காவல்துறையிடம் வெளிப்படுத்தும் காணொளி எப்படி உடனடியாக வெளியாகியது என்ற விடயமும் ஸ்ரீலங்கா காவல்துறைக்கே வெளிச்சமாக கூடிய ஒரு விடயம். தற்போது இந்த கொலை தொடர்பாக கைதான ஆயுததாரி சந்தேக நபர் உட்பட்ட 6 பேரும் ஸ்ரீலங்காவின் நிதி குற்ற புலனாய்வு பிரிவால் வறுத்தெடுக்கப்படுகின்றார்கள். கொல்லப்பட்ட லாசாவின் இறுதிச் சடங்கு இடம்பெற்ற நாளின் அதிகாலை வேளையில் இந்த அதிரடி கைதுகள் காலி, மகரகம, அனுராதபுரத்தின் கெக்கராவ பகுதியில் உள்ள பாழடைந்த பண்ணை வீடு ஒன்றில் இடம்பெற்றன. முதலில் இருவர் காலியில் தூக்கப்பட்டனர். அதன் பின்னர் ஏனைய நால்வரும் படிப்படியாக தூக்கப்பட்டனர். அதில் சிலர் அனுராதபுரம் மாவட்டத்தின் கெக்கிராவ பகுதியில் தூக்கப்பட்டனர். பாழடைந்த பண்ணை வீட்டில் இவர்கள் பதுங்கியிருக்கும் போது பிடிபட்டனர். கெக்கிராவ கைது நடவடிக்கையின் போது அங்கிருந்தவர்கள் நடத்திய தாக்குதலில் ஒரு காவல்துறை அதிகாரி காயமடைந்ததாகவும் கூறப்படுகின்றது. இந்த நடவடிக்கைகளில் கொலை சந்தேக நபர்கள் பயன்படுத்திய உந்துருளி ஒன்றும் போதைப் பொருட்களும் பெருமளவு பணமும் கைப்பற்றப்பட்டதாக CID-யினர் குறிப்பிடுகின்றனர். ஆக மொத்தம் ஸ்ரீலங்காவில் போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக சாம்ராஜ்யத்தை ஒழித்து கட்டுவதற்கு AKDR அரசாங்கம் மெல்ல மெல்ல சான் ஏற தலைப்படுவது தெரிகின்றது. எனினும் விமான நிலையம் ஊடாகவே கிலோ கணக்கில் வேறு நாட்டு பிரஜைகளும் போதை பொருளை கொண்டு வரும் அளவுக்கு சில முழங்களும் சறுக்கத்தான் செய்கின்றன.